Hi everyone, welcome to Mithu's Gardening. So rain lilies நிறைய பூத்துருந்தது இல்லையா, அதை பார்த்துட்டு நிறைய பேர் புக் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பி. ஸோ அது எல்லாமே அப்லோட் பண்ண போகிறேன். அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிலது நான் காமிக்கிறேன். பட் எல்லாத்தையுமே நல்லா அப்லோட் பண்ணுற காமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ அதுக்கான டைமும் இருக்காது. ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டேலாம் பண்ணும்போது ரொம்ப டிலே ஆகும். இதெல்லாம் பாருங்கள், கிங்ஸ் ரான்சம் தான் எப்படி சூப்பராக வளர்ந்துருக்கா. கிங்ஸ் ரான்சம் மட்டுமே அந்த பாட்டு ஒன்று, இந்த பாட்டு ஒன்று, 2 3 பாட்டு இருக்கும். இன்னுமே இந்த அங்கேயும் இருக்கும். ஸோ 3 4 பாட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நிறைய ஆகிடுது. ஸோ ஒரு ஸ்டேஜில் நம்ம கிளியர் பண்ணி தான் ஆக வேண்டிய மாதிரி இருக்குல்ல. ஸோ பார்த்திங்கன்னா இது லேவ்லான் தான். ஸோ லேவ்லான் நிறைய புக் பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல்லுமே பஞ்சாக எப்படி பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பூத்த இதோட வாங்கும்போது கண்டிப்பாக என்ன ஆகாது அப்படின்னா உங்களுக்கு நேம் டேக் மாறவே மாறாது. சூப்பராக கைக்கு வந்துடும். பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு லீஃபும் நம்ம எந்த அளவுக்கு அதுக்கு கேர் பண்ணி பார்த்துருந்தோம் அப்படின்னா இவ்வளோ செமையாக வளர்ந்துருக்கும்ல, இவ்வளோ சூப்பராக மல்டிப்ளை ஆகிருக்கும். ரெயின் லில்லிஸ் கேர் தேவையில்லைன்னு சொல்கிறீங்க சிஸ்டர், அப்புறம் கேர் பண்ணணுங்கிறீங்க அப்படின்னா புல் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. புல் மேக்ஸிமம் வர விடாமல் பார்த்துக்கணும். இன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஹெல்ப்புக்கு ஒரு அத்தை தான் வருவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இருக்கிற அவ்வளோத்தையும் சூப்பராக எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு தொட்டியில் கூட புல் இருக்காது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி தான் எடுத்திருக்கோம் எல்லாமே. ஸோ 15 டேஸ் ஒன்ஸ் ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அதாவது இப்போ புல் வருது அப்படின்னா அதோட சீட்ஸ் மறுபடியும் அந்த பாட்டில் விழுந்தது அப்படின்னா சீட்ஸாக வரும்போது அது நிறைய மல்டிப்ளை ஆகும். அதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். சீடு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் புல்லே இல்லாமல்லாம் இருக்குமா அப்படின்னா இல்லவே இல்லை. எல்லாத்துலேயுமே வரும். எனக்கு ஈவன் டேபிள் ரோசஸ் எனக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டாக ஆனதுக்கப்புறம் கூட ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா புல் இருக்க தான் செய்யும். ஸோ இந்த பக்கம் பாதியில் நான் அராரி வச்சுருப்பேன், பாதியில் தான் வந்து லேப்லான் வச்சுருக்கேன். இது ஃபுல்லுமே லேப்லான் தான். இப்போல்லாம் நிறைய மல்டிப்ளை ஆகிட்டனால ஒரு ஐடிக்கே 2 3 வந்தது. ஸோ லேப்லான் இது ஃபஸ்ட்டு வாங்கினப்போ அப்படியே வச்சது. எப்படி ஃபுல்லாக பின்னி போயிருக்கு பாருங்கள். ரெயின் லில்லிஸில் இதுதான் பெரிய இதே. அப்ரூட் பண்ணவங்களையும் கரெக்டாக டேக்கோடு அப்ரூட் பண்ணி அதை நம்ம வாட்டரில் வாஷ் பண்ணும்போது அதுலேருந்து ஒரு சின்ன பேபிஸ் வந்துட்டால் கூட என்னாகும், அது வந்து அடுத்த ஐடியோட மிக்ஸ் ஆகிடும். ஐடின்றது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இப்போ இதே பாட்டிங் மிக்ஸை நான் என்ன பண்ணுவேன்னா ஒன்று அப்படியே கொட்டி வச்சுடுவேன். அப்படி இல்லைன்னா இதில் இருக்கிறது ஒரே பாட் அப்படின்னா நான் இதை அப்படியே அள்ளி வச்சு தான் அடுத்த அப்ரூட் பண்ணுறோம் அப்படின்னா மறுபடியும் அதையே நட்டு வச்சுருவேன்.
ஸோ நல்லாவே மண் பின்னிடுச்சுங்க. பட் ஈரோலாம் இருக்குது. பட் இதுக்கு மேலே மண் நிறைய போட்டாலுமே இதாகிடும். ஸோ ரெயின் லில்லிஸ் இந்த மாதிரி அப்ரூட் பண்ணணும், அடுத்து அதை கரெக்டாக லேபிள் பண்ணி நடவு பண்ணணும். இவ்வளோ ஒர்க்ஸ் இருக்குது. பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும், ரெயின் லில்லி தானே அப்படின்லாம் நினச்சிங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்கான ஹார்ட் ஒர்க்கும் அதுக்கான டெடிக்கேஷனும் இருந்தால் மட்டும்தான் நிறைய மல்டிப்ளை ஆகும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அந்த பஞ்சு ஃபுல்லாக எடுத்துட்டேங்க பாருங்கள், மண்ணோடு எப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாஷ் பண்ணோம் அப்படின்னா இதில் எத்தனை பேபிஸ் எத்தனை பல்ப்ஸ் இருக்குன்னே தெரில. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப அது பாட்டு கண்ணா பின்னான்னு மல்டிப்ளை ஆகி கிடக்கு. ஸோ லேப்லான் பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த புல் மேக்ஸிமம் வீட்டை என்ன பண்ணுன்னா அந்த பல்புக்குள்ளே தாங்க போய் முளைக்கவே செய்யும். இது எப்படி தான் நம்ம பார்த்து எடுத்தோனாலுமே புல் எடுக்கும்போதெல்லாம் மேக்ஸிமம் அந்த பல்போடய சேர்த்தே எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நல்லா புல்லெல்லாம் தூக்கி வெளியில் போடும்போது உள்ளே பல்பு இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் போடவே செய்கிறது. இங்கே பாருங்கள். So rain lilies at affordable ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா 9597540123 இதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் மெசேஜஸ் மட்டும் வைக்கலாம். பாருங்கள் எப்படி போயிருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எத்தனை பல்ப்ஸ் இருக்குது பாருங்கள். லேப்லான். ஸோ ரெயின் லில்லிஸ் ஒரு பல்ப் வாங்கி வச்சோன்னா போதுங்க, அப்படியே மல்டிப்ளை ஆகிட்டு உங்களுக்கு கொத்து கொத்தாக செம்மையாக பூக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு 4-5 பல்ப் தான் நான் வச்சுருப்பேன் இந்த இடத்துல. பட் பாருங்கள் இன்றைக்கி எனக்கு எவ்வளோ பல்ப் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெயின் லில்லிஸ் பாருங்கள். இது போக இன்னுமே மற்ற ஐடிஸ் இருக்குது. அடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா டரனக்கிங்கிற வெரைட்டி தான். Super variety, fast multiplier. இதெல்லாம் ஒரு 10 பல்ப் கிட்ட தாங்க வச்சேன். இங்கே பாருங்கள் எப்படி தலை தலைன்னு ஃபுல்லாக வளர்ந்துருக்குன்னு. இது பல்ப் சைஸ்லாம் பார்த்திங்கன்னா மறந்துடுவீங்க, அப்படி குட்டி குட்டியாக தான் இருக்கும். பட் அந்த சைஸ்லேயே பார்த்திங்கன்னா சூப்பராக மல்டிப்ளை ஆகும். இதெல்லாம் நான் அப்லோட் பண்ணேன் அப்படின்னா செம்ம ஆஃபர் ப்ரைஸில் தான் போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ இருக்கும் இதுக்குள்ளே, கண்டிப்பாக அவ்வளோ பல்ப்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெயின் லில்லிஸ் சூப்பர் ஆஃபரில் வாங்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னோடய நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நானும் உங்கள் நம்பர் சேவ் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அன்னைக்கு அன்னைக்கு என்னென்ன என்னால் முடியுதோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு என்னால் ஒரு மினிமம் ஒரு 4-5 தொட்டி அந்த மாதிரி தான் அப்லோட் பண்ண முடியும். ஏன்னா எனக்கு அடுத்து பையனையும் பார்த்துக்கணும், ஃபேமிலியையும் பார்க்கணும்.
ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ அப்லோட் பண்ணி செம்ம ஆஃபரில் போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ என் கஸ்டமர்ஸ் இப்போல்லாம் ஃபோன் செவன் போட்டு கேட்டாங்க, 500 ரூபாய்க்கு ஃபோன் செவனா அப்படின்னாங்க. ஏன்னா நான் 2000க்கு 4000க்கு வாங்கினேன், நீங்கள் என்னங்க இப்படி போட்டுட்ருக்கீங்க அப்படின்னாங்க. எனக்கு போதும், அவ்வளோ ப்ராஃபிட் போதும், ரொம்பலாம் எனக்கு ஆசை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ காசு கொடுத்தெல்லாம் ரெயின் லில்லிஸ் வாங்கணும் அப்படின்னா வாய்ப்பில்லை. ஸோ நம்ம வளர்த்து கொடுக்கும்போது தாராளமாக என்ன பண்ணலாம், கம்மி ப்ரைஸில் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இதெல்லாமே டரணைக்கு ஒன்ஸ் அப்பான் அ டைம் இதெல்லாம் 300 அந்த மாதிரி கொடுத்துச்சு. இப்போல்லாம் 50 ரூபா போட்டு கூட நான் பாட்டுக்கு ஃபுல்லத்தையும் பாட்டை ஃபுல்லாக கிளியர் பண்ணி விட்லான் இருக்கேன். பார்க்கலாம். ஸோ என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.